Bigg Boss season 9ல வந்து ஒன் ஆஃப் the சச்ச எச்ச பிஹேவியர் யாருன்னு சொல்லி கேட்டிங்கன்னா நம்மளோட மக்ருதீன் தான். அதாங்க கமருதீன். இவன் இந்த வீட்டில் இத்தனை நாள் இருக்கிறதுக்கு மிக மிக முக்கியமான ஒரு காரணம் யாருன்னு சொல்லி கேட்டிங்கனாலே பார்வதி தான். பார்வதி கூட பண்ற அந்த லவ் கண்டென்ட் இல்லாம கமருதீன் மட்டும் தனியாக பிரித்து பார்த்தோம்னா இந்த வீட்டில் கமருதீன் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் நத்திங். ரெண்டாவது மூணாவது வாரம் வெளியேற வேண்டிய கமருதீனை பார்வதி ஒரு லவ் கண்டென்ட்ங்கிற பேர்ல கூட வச்சு அவங்க பார்வோட ஃபேன்ஸ் எல்லாருமே ஓட்டு போட்டு அவனை இவ்வளவு தூரம் கொண்டு வந்து பண்ணதுக்கு சிறப்பான ஒரு வேலையை செஞ்சு விட்டு போயிட்டான். ஒண்ணுமே இல்லை, ப்ரோமோ 4 வந்து ரிலீஸ் ஆயிருக்கு, கொஞ்சம் லேட்டாக போடுறேன். இந்த ப்ரோமோ 4ல வந்து இந்த டிடிஎஃப்ல யாரு ஜெயிக்கக்கூடாது, நான் ஜெயிக்கலனாலும் பரவாயில்ல, யாரு ஜெயிக்கக்கூடாது அப்படிங்கிறது வந்து திரு VijaySethupathi அவர்கள் வந்து கேட்கிறாரு. ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே இதை ஆரம்பிச்சு வைக்கிறது நம்மளோட மக்ருதீன் அவன் தான். அவன் என்ன சொல்றான்னா, பார்வதி வந்து எக்காரணத்திலையும் ஜெயிச்சிடவே கூடாது சார் டிடிஎஃப், ஏனென்றால் பார்வதி வந்து வீட்டு வேலையை செய்யறதில்ல, ரூல்ஸை ஃபாலோ பண்றதில்ல, இன்னொன்று ஏதோ ஒன்று சொன்னானே, டாஸ்கில் வந்து ஸ்போர்ட்டிவ் இல்லை, இதெல்லாம் எதுவுமே இல்லாத பார்வதி வந்து ஜெயிச்சிடவே கூடாது சார் அப்படிங்கிற வன்மத்தை கொட்டுறான். நான் இப்போ திரும்பி சொல்றேன், பார்வதிக்கு வந்து ஒரு மிகப்பெரிய வேக்கப் கால் இது. கமருதீன் அப்படிங்கிற கேரக்டரை விட்டுட்டு பார்வதி தனியாக கேம் ஆடினா இப்பயும் சொல்றேன் சிறப்பாக வருவாங்க. இதுக்கப்புறம் கூட பேர் டேமேஜ் ஆன பேரை வந்து நிமித்தி அட்லீஸ்ட் அடுத்த லெவலில் போறதுக்கு ஒரு மிக மிக முக்கியமான ஒரு வாய்ப்பா இது அமைஞ்சிருக்கு. இதை பார்வதி பயன்படுத்திக்கிட்டு திரும்ப கமருதீன் வந்து கட்டி பிடித்து விட்டான், அதனால வந்து நான் கமருதீனுக்கு சப்போர்ட் பண்ண போறேன்னு சொல்லிட்டு பார்வதி போனா யாராலையும் காப்பாற்ற முடியாது. ஏன்னா அந்த மாதிரி ஒரு கேவலமான கேம் ஒன்று ஆடிக்கிட்டு இருக்கான், கூடயே சுத்திக்கிட்டு இருக்கான். பார்வை மோட்டிவேட் பண்றாங்கிற பேர்ல அவங்கள வச்சு ஒரு கண்டென்ட் ஒன்று கிரியேட் பண்ணி இந்த வீட்டில் அவன் இருக்கிறதுக்கு மிக மிக முக்கியமான ஒரு காரணமா இருக்கிறதுக்கு மக்ருதீன் தான். அவன் சொல்ற காரணம் பாருங்களேன், வீட்டு வேலை செய்யல, நேற்று வரைக்கும் வீட்டு வேலை செய்யலைங்கிறது தெரியலையா? VijaySethupathi வீக்கெண்ட்ல வந்து அவங்க வந்து இந்த வேலையை நீங்க செஞ்சீங்க அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அது ஒரு பாயிண்டா எடுத்துக்கிட்டு பேசுறான். இந்த ஆளுக்கு வந்து பேச தெரியாது, இந்த ஆளுக்கு வந்து பிக் பாஸ்ல கேம் ஆட தெரியாது, பேச தெரியாது, ஒரு கான்வர்சேஷனை கிளியரா எடுத்துட்டு போக தெரியாது, ஒரு பாயிண்டா கரெக்டா எடுத்து வைக்க தெரியாது, ஒண்ணுமே தெரியாம பார்வதியை வச்சு ஓட்டிட்டு வந்த இந்த ஆளு இப்ப பார்வதி அட்டாக் பண்ணி வெளியில கைத்தட்டல் வாங்குறாராம். இப்ப பார்வதி அட்டாக் பண்ணிட்டா வெளியில இருக்க பிஆர்ல என்ன பண்றானுங்கன்னா வந்து கமருதீனை வந்து தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. ஆ பார் வேற லெவல் கமருதீன் அட்டாக் பண்ணிட்ட, பார்வதி அட்டாக் பண்ணிட்ட, நீ தான் வேற லெவல், இனிமேல் உனக்கு நான் ஃபயர் விடுறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு உருட்டிக்கிட்டு இருக்கானுங்க. இவனு யாரும் பார்வதியோட இவனு யாரும் வந்து கமருதீனோட சப்போர்ட்டர் கிடையாது நண்பர்களே, முழுக்க முழுக்க பார்வதியோட ஹேட்டர். ஒட்டுமொத்தமா இந்த ப்ரோமோ பார்க்கும்போது எல்லா Housemates உமே சேர்ந்து பார்வதி அட்டாக் பண்றாங்க. அப்படி என்னன்னு கேக்குறீங்களா? டிடிஎஃப் எக்காரணத்திலும் பார்வதி ஜெயிச்சிடக்கூடாது, அவங்களுக்கு இந்த தகுதியே இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஆளா சொல்றாங்க. அதுல வந்து கமருதீன் சொன்னான், இவன் மக்ருதீன், இவன் சொல்றதெல்லாம் காதுல வாங்கக்கூடாது, இவனெல்லாம் வந்து எப்படி தெரியுமா, சொல் புத்தி இல்லை சுய புத்தி இல்லைங்க கமருதீனுங்களா. அவனுக்கு வந்து கேம் ஆடவும் தெரியல, அவன் வந்து அட்லீஸ்ட் வந்து அவனும் சுயமா முடிவெடுக்க தெரியாது, அடுத்தவங்க சொல்லிட்டு போனாலும் அதையும் புரிஞ்சுக்கிற ஒரு மனநிலை இல்லாதவன், இப்படித்தான் மூளை இல்லாதவனா இருப்பான். ஸோ அவனை வந்து தட்டி விடுங்க, அவன் அப்படிதான், அவன் கூட சேராம பார்வதி இதுக்கப்புறம் என்ன 20 நாள் கேம் ஆனா அட்லீஸ்ட் வந்து ஒரு டாப் 2க்கான இடத்துக்காச்சும் வர்றதுக்கான எல்லா விதமான தகுதியும் இருக்கு. அடுத்தது யார் சொல்றா? சுபிக்ஷா.
Madam என்ன சொல்றாங்கன்னா, biggboss வீட்டு ரூல்ஸை பார்வதி மதிக்கிறது இல்லை சார், biggboss சொல்ற பேச்சு கேட்கறது இல்லை சார், இவங்கெல்லாம் டிடிஎஃப் ஜெயிச்சு என்ன சார் பண்ண போறாங்க, இவங்கெல்லாம் வந்து என்ன சார், நீ முதல்ல வந்து 80 நாள் எப்படி வந்தனே தெரியல. இந்த வீட்டில் வந்து ஒரு 1 hour எபிசோட்ல ஒரு 5 மினிட்ஸ் கூட உனக்குன்னு ஒரு கண்டென்ட் கிடையாது. உடனே வந்து நான் கூட வந்து ஏன் நான் வந்து சுபிக்ஷாவுக்கு நிறைய இடத்துல சப்போர்ட் பண்ணியிருப்பேன், ஏதோ ஒரு மீனவ சமூகத்திலேருந்து வந்திருக்காங்க, அடுத்த லெவலில் போவாங்க, சரி ஓகே அவங்க வந்து அந்த கம்யூனிட்டிக்கு வந்து ஒரு முன்னுதாரணமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சுபிக்ஷாவுக்கு நிறைய இடத்துல சப்போர்ட் பண்ணியிருக்கேன். பட் அந்த biggboss அப்படிங்கிற கேம் ஷோவை எடுத்துட்டு சுபிக்ஷாவை பார்த்தோம் அப்படின்னா ஜீரோ, ஒண்ணுமே கிடையாது. இதுக்கு முன்னாடி ஆடிட்டு போன கேமர்ஸை விட சுபிக்ஷா is nothing அந்த biggboss வீட்டில். அப்படி இருக்கிற சுபிக்ஷா சொல்றாங்க, பார்வதி டிடிஎஃப் ஜெயிச்சிடவே கூடாது, நான் தான் ஜெயிக்கணும், நான் தான் கண்டென்ட் கொடுக்குறேன், நான் தான் ஷோவை ரன் பண்றேன், ஒரு ப்ரோமோல வந்திருப்பியாடி நீ எல்லாம் வந்து பார்வதி வந்து ஜெயிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வன்மத்தை கேட்கிற. அதுக்கப்புறம் இன்னொருத்தவங்க ஒரு காரணம் சொன்னாங்க பாருங்க நண்பர்களே, இப்ப சிறப்பான காரணம். நம்ம திவ்யா தாங்க என்ன சொல்றாங்கன்னா, இவங்க வந்து இந்த வீட்டில் வந்து ஒரு கயாசை கிரியேட் பண்றாங்க, அதாவது இந்த நடந்து போகும்போது கூட சீன்னு சொல்லி அந்த பிரச்சனையை வந்து ஊதி பெருசாக்குறாங்க, இவங்களாம் டிடிஎஃப்ஐ ஜெயிச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி மேடம் வந்து அட்டாக் பண்றாங்க. பார்வதி யார் தெரியுமா? சரி நம்ம திவ்யா யார் தெரியுமா? கையாசே கிரியேட் பண்ண மாட்டாங்க. ஒரு கான்வர்சேஷன் அப்படி நின்று நிதானமா அப்படி வேற லெவல் சொல்லுங்க, நீங்க பேசுங்க நான் பேசுறேன், நீங்க பேசுங்க நான் பேசுறேன்னு சொல்லிட்டு அடுத்தவங்களுக்கு ஸ்பேஸ் கொடுத்து அந்த இடத்த கயாசாக்காம ஒரு மாதிரி வந்து ரொம்ப நியூட்ரலா கேம் ஆடுற ஒரு கேமர். இந்த அக்கா வந்து ஒரு பூமர். யாரு? பிஆர் அக்கா. பிஆர் அக்கா திவ்யா சொல்றாங்க பார்வதி வந்து கயாஸ் கிரியேட் பண்றாங்கிற. நீங்க பாருங்களேன், இது வரைக்கும் திவ்யா பண்ண ஃபைட் எல்லா ஃபைட்லயுமே கயாஸ் தான் கிரியேட் ஆயிருக்கும். எப்படி அது? இப்ப பாரு கயாஸ் கிரியேட் பண்றாங்களா இல்ல திவ்யா கயாஸ் கிரியேட் பண்றாங்களா? இப்ப இது எப்படி பாக்குறானுங்கன்னா வெளியில இருக்கிறவனுங்க பார்வதி பிடிக்கல, என்ன பண்ணாலும் தப்பு, யார் அடிச்சாலும் சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிற மைண்ட் செட் வந்துட்டானுங்க. ஏண்டா உங்க ஷோவை ரன் பண்றதே பார்வதி தான். அந்த ஷோவை ரன் பண்ற பார்வதி உள்ள வச்சுக்கிட்டு ஒட்டு மொத்தமா எல்லாரும் சேர்ந்து பார்வதி அட்டாக் பண்ணி அதை புட் டவுன் பண்ணி உட்கார வச்சு அழ வச்சு இது ஒரு கேமு, இதை ஒரு கேவலமா பண்ணிட்டு இருக்கானுங்க இவனுங்க. சரி அப்படி உங்களுக்கு பிடிக்கலாம் ஏன்டா வச்சிருக்கீங்க, வெளியில அனுப்பி விட்டுற வேண்டியதானே. நாளைக்கே பார்வதி வெளியில அனுப்பினா நக்கிட்டு போயிடு ஷோ. மூணாவது வாரம் பார்வதி அனுப்பியிருந்தா வச்சுக்கிறாங்க, ஷோ இழுத்து மூடிட்டு போயிருக்கணும். அப்படி விட்ட ஒரு ஷோ இந்த சீசனு. ஒருத்தரும் கண்டென்ட் கொடுக்கல, ஒருத்தரும் கேம் ஆடல, வந்தவன் பாதி பேர் வந்து சும்மா உட்காந்துருக்கான். இதுல டம்மியா உட்காந்துருந்தது டம்மி பீஸ் எல்லாம் எச்சு பார்வதி வந்து டிடிஎஃப் ஜெயிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அட்டாக் பண்ணுதுங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம யாரு ராஜமாதா, இவங்க கூட இந்த வாரம் எவிக்ட் ஆகிறத நினைச்சு நான் ஃபீல் பண்ணேன். ச்சே நல்ல கேமர் தான், என்ன பார்வைகிட்ட மட்டும் லைட்டாக வன்மம் இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தேன். ஆனால் எவிக்ட் ஆனது வந்து 100% வந்து ஒரு உண்மையான விஷயம், நல்ல விஷயம் தான் இவங்க எவிக்ட் ஆகி போனது. இவங்க என்ன சொல்றாங்கன்னா, சண்டை மட்டுமே போட்டு மேலே போயிடலான்னு பார்க்குறாங்க. சண்டை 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 சண்டையை வச்சு அடுத்த லெவலில் போகணும்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்குலாம் இவங்க இருக்கக்கூடாது சார், இவங்க வந்து டிடிஎஃப்ஐ ஜெயிச்சிடக்கூடாது சார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கனியக்கா வந்து காரக்குழம்பு கனியக்கா வந்து வன்மத்தை கேட்குறாங்க. சண்டை மட்டுமே போட்டுக்கிட்டு இருந்த பார்வதி உள்ள இருக்கிறாங்க.
இது நம்ம அன்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சீனை கிரியேட் பண்ணி அடுத்தவங்களோட கேமை விளையாட விடாம பண்ண கனி வெளியில போயிட்டாங்க. இதுதான் தரமான ஒரு செருப்படி. இதுக்கு மேல உங்களுக்கு வேற ஒண்ணுமே கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது கனியக்கா. அதாவது வந்து வன்மத்தை கொட்டுங்க. ஒரு Housemates உட்கார வச்சா அவளும் பொண்ணு தானே, அப்ப அவளும் பொண்ணு தானே, அவ மனுஷியா இல்லை எப்படா பாக்குறீங்க, அவளும் பொண்ணு தானே, அதெல்லாம் மிருகமா எல்லாரும் போட்டு அட்டாக் பண்றாங்க. ஓவராலா போட்டு எல்லாரும் சேர்ந்து ஹோஸ்ட்ல இருந்து உள்ள இருக்கிற கண்டஸ்டன்ட்ல இருந்து எல்லாரும் சேர்ந்து கூட இருக்கிறவன், எதிரில் இருக்கிறவன், சைட்ல இருக்கிறவன் எல்லாரும் சேர்ந்து ஒரு பொண்ணு அட்டாக் பண்ணா அதுவும் பொண்ணு தானடா. வெளியில இருக்கிறவன் வந்து உடனே அப்படியே கொஞ்சம் ஜாலியா இருக்கானுங்க. அந்த ரிவ்யூவருங்கிற பேர்ல சில பேர் வந்து பேசுறானுங்க, ஆஹோ ஆஹோ பார்வதி அட்டாக் பண்ணிட்டாங்க, பீடி அட்டாக் பண்ணிட்டாங்க, ஓஹோன்னு சிரிச்சு சிரிச்சு சீனை போட்டுக்கிட்டு இருக்கானுங்க. ஏடா உங்க வீட்டுல யாராச்சும் பொண்ணுங்க இந்த மாதிரி ஒருத்தவங்க எல்லாரும் சேர்ந்து அட்டாக் பண்ணா நீங்க இப்படிதான் உட்காந்து சிரிச்சுக்கிட்டு இருப்பீங்களா? அப்படி என்ன பெருசா வந்து தேச குற்றத்தை பார்வதி பண்ணிட்டாங்க? நான் கூட அந்த அளவுக்கு வந்து பாரு வந்து அட்டாக் பண்ணியிருக்கேன். அவங்க பண்ற தப்புலாம் இதுக்கு முன்னாடி வந்து எடுத்து சொல்லியிருக்கேன், நிறைய விஷயங்கள் வந்து பேசியிருக்கேன். இருந்தாலும் வந்து ஒட்டுமொத்தமா எல்லா Housemates-உமே சேர்ந்து அவங்க வந்து அந்த இடத்துல வந்து சிம்பத்தி கூட கிரியேட் பண்ணல. ஏங்க எப்படிங்க எல்லாரும் சேர்ந்து அட்டாக் பண்ணும்போது அழக்கூட கூடாதுங்க, அழுதாத கூட சிம்பத்திக்கிறானுங்க. அந்த இடத்துல போயிட்டு நான் சிம்பத்தி அழுவுறேன், எனக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லி சொன்னாங்களா பார்வதி? ஏண்டா 10 பேர் சேர்ந்து அட்டாக் பண்றானுங்க, அட்டாக் பண்ணும்போது வெளியில உட்காந்துட்டு அழுகுறாங்க, அங்க உட்காந்து கூட அழுவல, அழும்போது அதையும் சிம்பத்தி பண்றாங்க அப்படின்னா அழுதா கூட சிம்பத்தினா அப்புறம் என்னதான் பண்ண சொல்றீங்க? கேம் ஆடுது, ஷோவை ரன், இந்த ஷோ வந்து ரன் ஆகுறது ஒரு மிக மிக முக்கியமான காரணமா இருக்கு. ஒரு எபிசோட்ல 4 ப்ரோமோ வந்துச்சுன்னா அது 4 ப்ரோமோலையும் பார்வதி தான் வருது. கொடுக்குற எல்லா கண்டென்ட்டும் பார்வதி தான் கொடுக்குது. இப்படி எல்லாத்தையும் கொடுத்துட்டு எல்லாத்தையும் வாங்கிட்டு அதை உட்கார வச்சு எல்லாரும் அட்டாக் பண்ணி ஹோஸ்ட்ல இருந்து இருக்கிற கண்டஸ்டன்ட் முத கொண்டு எல்லாரும் சேர்ந்து அட்டாக் பண்ணுவானுங்க. கூடயே சுத்திக்கிட்டு இருக்கான் மக்ருதீன். சரியான மக்குங்க. அதான் திரும்ப சொல்றேன், இவனுக்கு சொல் புத்தி இல்லை, சுய புத்தி இல்லை, இவனும் அட்டாக் பண்றான். அப்புறம் அப்படி இருக்கும்பொழுது ஒரு கண்டஸ்டண்டால எப்படி அழாம இருக்க முடியும்? இதை வந்து சிம்பத்திங்கிறானுங்க. சிம்பத்தி கேட்டாங்களா அவங்க? எல்லாரும் அட்டாக் பண்ணும்போது அது ஒரு ஃபீலிங்ஸுங்க. எல்லாம் நீங்களா சொல்ற மாதிரி வந்து கெட்டவங்களே இருந்துட்டுங்க. பார்வதி எல்லாரும் சொல்ற மாதிரி அவங்க வந்து ரொம்ப மோசமானவங்களாவே இருக்கட்டும். ஏன் அவங்களுக்குலாம் ஃபீல் அழக்கூடாதா? எல்லாரும் திட்டம் போது எல்லாரும் அட்டாக் பண்ணும்போது அழக்கூடாது, அழுதா வந்து சிம்பத்தி கிரியேட் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியில வந்து சீனை கிரியேட் பண்ணிட்டுறாங்க ரிவ்யூவர்ங்கிற பேர்ல. இவனுங்களாம் மனசாட்சின்னு ஒன்று இருக்குதா இல்லையானு தெரியல. எனக்கெல்லாம் வந்து நிறைய பேர் வந்து மாற்று கருத்து இருக்கு உள்ள இருக்க கண்டஸ்டன்ட் மேல. ஸோ அவங்கள வந்து எல்லாரும் சேர்ந்து புள்ளி பண்ணும்போது அட்டாக் பண்ணும்போது எனக்கே கஷ்டமா இருக்கும். நான் நிறைய இடத்துல சப்போர்ட், ஏன் திவ்யா கேம்ல வந்து எனக்கு மாற்று கருத்து இருக்கு, அதே மாதிரி திவ்யா வந்து எல்லாரும் சேர்ந்து அட்டாக் பண்ணா நான் திவ்யாவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி பேசுவேன். இன்னும் சில பேர் வந்து கனியக்காவா இருக்கட்டும், அரோராவா இருக்கட்டும், யாரு கேம் பிளேல வந்து நமக்கு மாற்று கருத்து இருந்தாலும் அவங்களுக்கு எதிராக வந்து பேசும்போது நான் கண்டிப்பா அதை வந்து நான் வந்து அட்ரஸ் பண்ணியிருக்கேன். அப்படி இருக்கும்பொழுது இந்த ஷோ ரன் ஆகிறதுக்கு மிக மிக முக்கியமான ஒரு காரணமாக இருக்கக்கூடிய பார்வதியை இந்த ஷோ பாரு இல்லைன்னா யோசிச்சு பாருங்களேன், உடனே வந்து ரொம்ப புனிதமா இருக்கும், ரொம்ப சைலண்டா இருக்கும். சைலண்டா இருந்து அவன் பார்ப்பான். இப்ப பாரு அங்க வந்து உனக்கு கண்டென்ட் கொடுக்கறதுனால உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்க, வன்மத்தை கக்கிக்கிட்டு இருக்க. ஒண்ணும் இல்ல, வெளியில இருக்க யூடியூபர் பாதி பேர் வந்து பார்வதி அடிச்சு அட்டாக் பண்ணி அட்டாக் பண்ணி தான் வியூஸ் வாங்குறானுங்க. அதனாலதான் மக்கள் அந்த ஹேட்டர்ஸ் குரூப் இருக்குல்ல, அவங்கள பார்த்து வியூஸ் வருது. பார்வதி வெளியில போயிட்டு அவங்களுக்கு வியூஸே வராது. இவனுங்க வந்து அட்டாக் பண்றானுங்க. பார்வதி வந்து இவ்வளவு மோசம், ஏதோ சொல்றானுங்க, பீடையா ஏதோ சொல்றானுங்க. நம்மளாம் அந்த மாதிரி வந்து எந்த கண்டஸ்டண்ட்டையும் தனிப்பட்ட முறையில் பர்சனலாக யாரு பேரையும் நம்ம சொல்ல போறதில்லை. அந்த மாதிரி பீடை ஏதோ சொல்றானுங்க, அதெல்லாம் நம்ம வந்து சொல்ல போறதே கிடையாது. நான் அதிகபட்சமாக யூஸ் பண்ற வார்த்தை பிஆர் அக்கா, அது கூட வந்து தவறான வார்த்தைலாம் ஒன்றும் கிடையாது. நான் திவ்யா வந்து பிஆர் அக்கான்னு சொல்லி சொல்லுவேன். ஸோ மற்றபடி யாரையுமே வந்து பர்சனலாக ஒரு பேரை சொல்லி அவங்கள வந்து அசிங்கப்படுத்தணும் அப்படிங்கிற அவசியம் எனக்கு கிடையாது. எனக்கு அந்த அளவுக்கு வந்து டீசென்சி இருக்கு. திவ்யா அக்கா சொல்ற மாதிரி எனக்கு டீசென்சி இருக்கு, டிக்னிட்டி இருக்கு, டெக்கோரம் இருக்கு. நான் ரிவ்யூவில் வந்து முடிஞ்ச அளவுக்கு டீசெண்டாக தான் எடுத்து சொல்லுவேன். இந்த விஷயத்தை கூட நான் அப்படி தான் பார்க்கறேன். ஏன்னா ஒரு பொண்ணை சேர்ந்து ஒட்டு மொத்தமாக இருக்கிற எல்லா ஹவுஸ்மேட்ஸுமே அடிக்கிறானுங்க. அடிச்சுட்டு சரி ஓகேடா இது கேம், கமருதீன் எல்லாரும் சொல்ற மாதிரி கமருதீன் வந்து கேம் ஆடிட்டார் இந்த இடத்துல. இந்த இடத்துல பார்வதி நானும் வந்து ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாம கேம் ஆடிட்டானே வச்சுக்கலாங்க. அதுக்கு போயிட்டு அந்த பொண்ணு அழக்கூடாதா? அழுதா அதை சிம்பத்திங்கிறானுங்க. என்னடா மனுஷங்க நீங்களா? அப்படி என்னடா பெரிய வந்து கொலை குத்தமாடா பண்ணிட்டாங்க? கேம் ஆடினாங்க, சில தவறுகள் பண்ணியிருக்காங்க. ஆமா பண்ணியிருக்காங்க. அவங்க அந்த தவறுகள் பண்ணதுனால தான், அவங்க கேம் ஆடுறதுனால தான் ஷோ ரன் ஆகுது அப்படிங்கிறத என்னைக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு நீங்க புரிஞ்சுக்கிட்டு பேச போறீங்கன்னு தெரியல. இதுதான் நடந்திருக்கு. இவங்க எல்லாரும் சேர்ந்து அட்டாக் பண்ணி திரும்ப சொல்றாங்க, இவனுக்கு அட்டாக் பண்ண பண்ண அவங்க வந்து ரைஸ் ஆகி தான் போயிட்டு இருப்பாங்க. நானே வந்து பார்வதிக்கு வந்து இவ்வளவு சப்போர்ட் பண்ண நானே எதிர்பார்க்கல நண்பர்களே. இவனுக்கு பண்றதை பார்த்தா நமக்கு அவ்வளவு இரிட்டேட்டிங்கா இருக்கு. அப்படி என்னடா வந்து கேம் தானடா ஆடினாங்க, அதை தவிர வேற என்னவோ ஒன்றும் பெருசா பண்ணலையே. அங்க இருக்கிற சில ஃபீலிங்ஸ், அந்த 18+ கண்டென்ட் அது எனக்கு சுத்தமா உடன்பாடு இல்லை. அந்த 18+ கண்டென்ட்ல திரும்பி சொல்றேன், பார்வதி 18+ கண்டென்ட் பண்ணா நான் போட்டு கிழிக்கின்னு கிழிப்பேன். இதுக்கப்புறம் ஹோப்ஃபுல்லி அவங்க வந்து கமருதீன் கூட சேராம இண்டிவிஜுவலா கேம் ஆடனா மிக மிக சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு நம்ம சேனலை புதுசா பாக்குற நண்பர்கள் வந்து தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா 4 பேருக்கு ஷேர் பண்ணுங்க. வீடியோ கீழே ஹை பட்டன் ஒன்று இருக்கு, அந்த ஹை பட்டனை தட்டி விடுங்க. முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணி வீடியோவை வைரல் பண்ணி விடுங்க. அப்பனாதான் இந்த நெகட்டிவ் பிஆர் ஒரு பாக்குறானுங்கல்ல, அவனுக்கு வந்து ஒரு சிறு தரமான ஒரு செருப்படியா இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இதே மாதிரி நான் அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் ஏவி.